வணக்கம். எங்களுடைய இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம எல்லாருமே அன்புங்கிற வார்த்தைய தினமும் பயன்படுத்துறோம், கேக்குறோம், உணர்றோம். ஆனா அன்புனா உண்மையிலே என்னன்னு கேட்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பதில் இருக்கும் இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் டெய்லி டிவைன் டைஜஸ்ட் புத்தகத்திலிருந்து ஒரு பக்கம். இந்த ஒரு பக்கம் நாம அன்ப பத்தி வச்சிருக்கிற பல எண்ணங்களை ஒரு ஒரு கேள்வி கேக்குது.
ம்.
நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரத்தை வச்சு அன்புங்கிற சாதாரண வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற அசாதாரணமான அடுக்குகளை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். வாங்க, இந்த நூல் சொல்ற பாதையில பயணிச்சு அன்புனா உண்மையிலே என்னன்னு பார்க்கலாம்.
ஆமா, அன்புங்கிறது வந்து ரொம்பவே குழப்பமான ஒரு வார்த்தை. ஏன்னா ஒரு ஐஸ்கிரீம் மேல இருக்கிற அன்பையும் சரி, நம்ம துணை மேல இருக்கிற அன்பையும் சரி, ஏன் கடவுள் மேல இருக்கிற அன்பையும் குறிக்க நம்ம ஒரே வார்த்தையை தான் பயன்படுத்துறோம்.
சரிதான்.
ஆனா இந்த ஆதாரம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு கத்திய வச்சு வெட்டுற மாதிரி ரெண்டா பிரிக்குது, ரொம்ப தெளிவா.
ஓஹோ.
ஒன்னு உடல் சார்ந்த ஈர்ப்பு, இன்னொன்னு தெய்வீக அன்பு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு பக்கத்தோட மொத்த சாரமும் நமக்கு விளங்கிடும்.
சரி, அப்போ அந்த முதல் வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அன்பு பிரபஞ்சம் முழுவதும் பரவியுள்ளது. இது கேட்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட ஆரம்பம் மாதிரி.
ஆமா ஆமா.
இதை எப்படி நாம புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு கவித்துவமான வரி மாதிரி இருந்தாலும் இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அதாவது அன்புங்கிறது மனுஷங்களுக்குள்ள மட்டும் இருக்கிற ஒரு உணர்ச்சி இல்ல, அது இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு அடிப்படை சக்தி, ஒரு ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸ் அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது. புவியீர்ப்பு விசை எப்படி எல்லா பொருள்களையும் பிடிச்சு வச்சிருக்கோ, அது மாதிரி அன்புங்கிற சக்தி தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்தையும் இணைச்சு வச்சிருக்கு.
ஓ, அப்படியா?
ஒரு பூ மலர்றதுல இருந்து ஒரு நட்சத்திரம் உருவாகிற வரைக்கும் எல்லாத்துலயும் அன்போட ஒரு வெளிப்பாடு இருக்குன்னு இந்த பார்வை சொல்லுது.
ஓகே, பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற ஒரு மகாசக்தி அன்புன்னு சொல்றீங்க. ஆனா இங்க தான் எனக்கு மொத இடியே விழுது.
சொல்லுங்க.
பிரபஞ்ச சக்தி மகாசக்தின்னு சொல்லிட்டு அடுத்த வரியிலேயே வளரும் உடல் மட்டத்தில் அது காமமாக வெளிப்படுகிறது அப்படின்னு எக்தம் தலையில இறக்கிடுறாங்க. இது எப்படி?
ஆஹா, ஆமா.
ஏதோ நூறாவது மாடியிலிருந்து நேரா பார்க்கிங் லாட்டுக்கு வந்தது மாதிரி இருக்கு. இந்த பிரபஞ்ச அன்புக்கும் இந்த உடல் ஈர்ப்புக்கும் என்ன தொடர்பு?
நீங்க கேட்டது ஒரு மிகச்சரியான கேள்வி. இதுதான் வந்து இந்த ஆதாரத்தோட மையப்புள்ளி. அந்த பிரபஞ்ச சக்தியான அன்பு மனுஷனோட உடல் மனசுங்கிற கருவிகள் வழியா வெளிவரும்போது அதோட வடிவம் மாறிடுது.
வடிவம் மாறுதா?
ஆமா. ஒரு தூய்மையான வெள்ளை ஒளி ஒரு பிரிசம் வழியா போகும்போது ஏழு நிறங்களா பிரியுது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி அந்த மகாசக்தியான அன்பு நம்மளோட உடல் வழியா வெளிப்படும் போது இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி செக்ஸ் அட்ராக்ஷன் அல்லது பாலியல் ஈர்ப்பா வெளிப்படுது. இது அன்போட ஒரு கீழ்நிலை வெளிப்பாடு, ஒரு கச்சா வடிவம்னு சொல்லுது.
கீழ்நிலை வடிவம் சொல்றீங்க, ஆனா அதோட விளைவுகளை பத்தி சொல்லியிருக்கிறது இன்னும் கொஞ்சம் ம் கடுமையா இருக்கே.
ஆமா.
பொறாமைய உருவாக்குகிறது, அமைப்பையே விஷமாக்குகிறது, மனதை மறைக்கிறதுன்னு ஒரேடியா சொல்லியிருக்கு.
சரிதான்.
இது கேக்கும்போது உடல் ஈர்ப்பு குடுது ஒரு கெட்ட விஷயம் மாதிரி தோணுதே. இந்த ஆதாரம் அப்படித்தான் சொல்ல வருதா?
இல்ல இல்ல இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சந்தேகம். இந்த ஆதாரம் வந்து உடல் ஈர்ப்ப கெட்டதுன்னு முத்திர குத்தல. ஆனா ஆனா அது வரம்புக்குட்பட்டதுன்னு சொல்லுது.
ஓகே.
அப்புறம் கலப்படமானதுன்னு சொல்லுது. அதோட பக்க விளைவுகள் தான் நீங்க சொன்ன அந்த மூணும்.
சரி, அத கொஞ்சம் விளக்க முடியுமா? பொறாமையை உருவாக்குகிறதுனா?
அது வந்து உடைமை உணர்வு, அந்த நபர் எனக்கு மட்டும்தான் சொந்தங்கிற எண்ணம். அமைப்பையே விஷமாக்குகிறதுனா அந்த பொறாம, சந்தேகம் இதெல்லாம் சேர்ந்து அந்த உறவையே நச்சுத்தன்மையா மாத்துறதை குறிக்குது.
சரி, அந்த மனதை மறைக்கிறதுங்கிறது?
அதுதான் இதுல ரொம்ப ஆழமானது. ஒரு தீவிரமான ஈர்ப்புல இருக்கும்போது நம்மளோட பகுத்தறிவு வேலை செய்யாது.
ம் சரி.
நல்லது கெட்டது யோசிக்கிற தெளிவான சிந்தனை மங்கிடும். அதனால தான் இதை மனதை மறைக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆக இது அன்போட ஒரு வடிவம்னாலும் அது தூய்மையற்ற பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வடிவம். இதுலேருந்து நாம மேல போகணுங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட நோக்கம்.
ஓகே, அப்போ இந்த பொறாமை, சந்தேகம், குழப்பம்னு இவ்ளோ எதிர்மறையான விஷயங்களை உருவாக்குற இந்த கலப்படமான வடிவத்துக்கு மாற்று வழி இருக்கணுமே.
கண்டிப்பா.
இந்த ஆதாரம் ஏதாவது ஒரு நல்ல பக்கத்தை காட்டுதா? தூய அன்புன்னு ஒன்ன பத்தி பேசுதே, அது எப்படி இருக்கும்?
நிச்சயமா. அந்த கீழ்நிலை அன்போட குணாதிசயங்களை சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு நேர் எதிரான தூய அன்போட குணாதிசயங்களை ரொம்ப அழகா பட்டியலிடுது. மூணே மூணு விஷயங்கள் தான், ஆனா ஒவ்வொன்றும் ஒரு சமுத்திர மாதிரி.
ஆமா, நான் அதை படிச்சேன். ஒன்னு, அது ஆக்கப்பூர்வமானது, கன்ஸ்ட்ரக்டிவ். ரெண்டு, அது எப்போதும் கொடுக்கிறது, பதிலுக்கு எதையும் தேடுவதில்லை.
It ever gives, never seeks.
ஆமா. மூணு, அது பயத்திலிருந்து முற்றிலும் விடுபட்டது. இதுல அந்த ரெண்டாவது பாயிண்ட் தான் என்ன ரொம்ப யோசிக்க வைக்குது.
சொல்லுங்க.
எப்போதும் கொடுக்கிறது, பதிலுக்கு எதையும் தேடுவதில்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனா நடைமுறை வாழ்க்கையில நாம ஒருத்தர் மேல அன்பு காட்டினா பதிலுக்கு அவங்க நம்ம மேல அன்பு காட்டணும்னு எதிர்பார்க்கறது இயல்பு தானே?
ம்.
ஒரு உறவுங்கிறது ஒரு கிவ் அண்ட் டேக் தானே? இந்த எதிர்பார்ப்பே இல்லாத அன்புங்கிறது சாத்தியமா, இல்ல இது எட்ட முடியாத ஒரு இலட்சியமா?
ஒரு அருமையான நடைமுறை சார்ந்த கேள்வி. இந்த ஆதாரம் சொல்றது ஒரு ஒரு வழி பாதை மாதிரி தெரியலாம். ஆனா அதோட அர்த்தம் என்னன்னா, தூய அன்போட நோக்கம் கொடுப்பதிலே இருக்கு, பெறுவதில் இல்லை.
ஓ,
அதாவது நான் அன்பு காட்டுறதுனால எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அதோட முடிஞ்சது. பதிலுக்கு அவங்க அன்பு காட்டுனா அது போனஸ், காட்டலனாலும் என்னோட அன்போ சந்தோஷமோ குறையாது. இது ஒரு நதிய போல.
நதியா?
ஆமா, அது யாருக்காகவும் ஓடுறதில்ல, அது ஓடுறது தான் அதோட இயல்பு. வழியில இருக்கிறவங்களுக்கு அது பயன்படுது, அவ்வளவுதான்.
ஆஹா, நீங்க சொல்றது எனக்கு ஒரு விஷயத்த புரிய வைக்குது. ஒருவேளை அந்த பயத்திலிருந்து விடுபட்டதுங்கிற மூணாவது குணத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குமோ?
நிச்சயமா இருக்கேன்.
நாம எதையும் எதிர்பார்க்காத போது எதையும் இழந்துடுவோமோன்ற பயமும் இருக்காது இல்லையா?
மிகச்சரியா இணைச்சிங்க. அதுதான் விஷயம். உறவுகள்ல வர்ற பெரும்பாலான பயங்களுக்கு காரணம் எதிர்பார்ப்பும் உடைமை உணர்வும் தான்.
சரிதான்.
அவங்க என்ன விட்டு போயிடுவாங்களோங்கிற பயம், அவங்களுக்கு என்னை விட முக்கியமானவங்க வந்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம், இது எல்லாமே அந்த உடல் சார்ந்த ஈர்ப்போட பக்க விளைவுகள்.
ம்.
ஆனா நீங்க கொடுக்கறதுல மட்டுமே கவனம் செலுத்தும் போது இழப்பதற்கு அங்க எதுவுமே இல்ல. ஏன்னா உங்ககிட்ட இருந்து எதையும் எடுத்துட்டு போக முடியாது. அன்புங்கிறது உங்க இயல்பா மாறிடுது. அந்த நிலையில பயத்துக்கு இடமே இல்ல.
வாவ்! அப்போ இது வெறும் ஒரு நல்ல குணமா மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான மனமாற்றம். இது ஒரு ஆன்மீக பயிற்சி மாதிரி தெரியுது.
கரெக்ட். அதனால தான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான வரிய சொல்லுது. தூய அன்பை பயிற்சி செய்பவர் தெய்வீகத்தில் வளர்கிறார்.
ஆமா ஆமா.
உடல் சார்ந்த அன்புல மனம் மறைக்கப்படுதுன்னு பார்த்தோம். ஆனா தூய அன்புல ஒருத்தர் தெய்வீகத்தை நோக்கி வளர்றார். இது ஒருவரோட குணத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாம அது ஒரு நேரடியான ஆன்மீக பாதையா மாறுது.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஒரு சராசரி மனுஷன் தன்னோட அன்றாட வாழ்க்கையில, குடும்பத்துல, வேலை பார்க்கற இடத்துல இந்த தூய அன்பை வெளிப்படுத்தினா அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? வெறுமனே மனசுக்குள்ள மட்டும் இருக்கிற விஷயமா இது?
இல்ல, நிச்சயமா இல்ல. அது புற உலகத்திலையும் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அதுக்கு ஒரு லிஸ்டே கொடுத்திருக்காங்க.
ஆமா, அது ரொம்ப அழகான கவித்துவமான லிஸ்ட்.
ஆமா.
அன்பு வாழ்க்கைய வசீகரமாக்குறது, தடைகளை தாண்டுகிறது, குடும்பத்தை புனிதப்படுத்துகிறது, உலகை ஒன்றிணைக்கிறது, அசிங்கமானதை அழகுபடுத்துகிறது, கடைசியா நரகத்தையே சொர்க்கமா மாற்றுகிறது. இதுல இந்த நரகத்தையே சொர்க்கமா மாற்றுகிறதுங்கிறது ரொம்ப பெரிய வார்த்தையா தெரியுது.
அது ஒரு பெரிய வார்த்தை தான். ஆனா அதுக்கு அர்த்தம், நம்ம புறச்சூழல் எவ்வளவு மோசமா இருந்தாலும் அன்பு நிறைஞ்ச மனசோட அதை அணுகும்போது அந்த சூழல் நம்மள பாதிக்காது.
ஓ,
நரகங்கிறது வெளியில இல்ல, நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கு. அதே மாதிரி தான் சொர்க்கமும். கோபம், வெறுப்பு, பொறாமையோட இருக்கும்போது நாம் ஒரு அரண்மனையில இருந்தாலும் அது நரகம்தான்.
சரி.
அன்பு கருணையோட இருக்கும்போது ஒரு குடிசையில இருந்தாலும் அது சொர்க்கம்தான். சூழ்நிலையை விட மனநிலையே முக்கியங்கிறத இது ஆணித்தரமா சொல்லுது.
அப்போ அசிங்கமானதை அழகுபடுத்துகிறதுன்னா அதுவும் நம்ம பார்வையை மாத்துறத பத்தி தான் பேசுதா? ஒரு பொருள் மேஜிக்கலா அழகா மாறிடாது இல்லையா?
நிச்சயமா. ஹாஹா, இது மேஜிக் இல்ல, இது மனோபாவம். அன்பு நிறைந்த பார்வை மத்தவங்களோட குறைகளை பார்க்காது, நிறைகளை மட்டும்தான் பார்க்கும்.
ம்.
ஒரு விஷயத்துல இருக்கிற அழக மட்டும்தான் தேடும். ஒருத்தரோட செயலுக்கு பின்னாடி இருக்கிற நல்ல நோக்கத்தை பார்க்க முயற்சி பண்ணும். அப்படி பார்க்க ஆரம்பிக்கும்போது நமக்கு அசிங்கமா தெரிஞ்ச பல விஷயங்கள் அழகா தெரிய ஆரம்பிக்கும்.
ஆமா.
இது பார்வையை மாற்றுவதன் மூலம் யதார்த்தத்தையே மாற்றும் ஒரு செயல்.
இது கேக்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அன்புங்கிறது வெளியில இருந்து வர ஒரு உணர்ச்சி இல்ல. அது உள்ளுக்குள்ள இருந்து நாம போதபூர்வமா எடுக்கிற ஒரு முடிவு.
ஆமா.
நம்ம வளர்த்துக்க வேண்டிய ஒரு மனநிலை. அந்த மனநிலை தான் நம்ம பார்வைய, நம்ம செயல்களை, கடைசியில நம்ம உலகத்தையே மாத்துது. நான் சொல்றது சரிதானா?
நூத்துக்கு நூறு சதவீதம் சரி. அதனாலதான் இந்த ஆதாரம் கடைசியில மனம் அன்பால் நிரப்பப்படட்டும் அப்படின்னு ஒரு கட்டளை மாதிரி, ஒரு வேண்டுகோள் மாதிரி சொல்லுது.
ஆமா.
Let the mind be filled with love. இது ஒரு செயலற்ற உணர்ச்சி இல்ல, இது ஒரு நிக்குவான தேர்வு. உங்க மனச அன்பால நிரப்ப நீங்க முடிவு செஞ்சா மத்ததெல்லாம் தானா நடக்குங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட மையச் செய்தி.
இந்த முழு உரையாடலும் ஒரே இடத்துக்கு வந்து சேருது. உடல் ஈர்ப்புல ஆரம்பிச்சு தூய அன்பு, அதோட உருமாற்றம் சக்தி வரைக்கும் பேசிட்டோம். இந்த ஆதாரத்தோட உச்சக்கட்டமா கடைசியில திருமூலரோட ஒரு மேற்கோள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அது இந்த முழு பக்கத்தோட சாரத்தையும் ஒரே வரியில சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அன்பில் நிலைத்திருப்பவர் கடவுள் தன்மையில் நிலைத்திருக்கிறார். The one established in love is established in godhood. இந்த ஒரு வரி இதுவரைக்கும் நாம பேசின எல்லாத்தையும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது.
ஒரு நிமிஷம், இதுல ஒரு முக்கியமான வார்த்தை இருக்கு. அன்பில் நிலைத்திருப்பவர் கடவுளை அடைவார்னு சொல்லல, கடவுள் தன்மையிலே நிலைத்திருக்கிறார்னு சொல்லுது.
இல்ல,
இதுக்கு என்ன அர்த்தம்? அன்புங்கிறது கடவுளை அடையறதுக்கான ஒரு வழியா, இல்ல அன்புதான் கடவுளா?
நீங்க சரியா கவனிச்சீங்க. அதுதான் இந்த வரியோட ஆழம். பல ஆன்மீக பாதைகள் அன்ப கடவுள் அடையும் ஒரு வழியா சொல்லும். பக்தி மார்க்கம் மூலமா இறைவனை அடையலான்னு சொல்லும்.
ஆமா, பொதுவா அப்படிதான் கேப்போம்.
ஆனா திருமூலரோட இந்த பார்வை அதையும் தாண்டி போகுது. அன்பு வேறு, கடவுள் வேறு இல்ல. அன்பே கடவுள்.
ஓஹோ.
நீங்க தூய அன்புல நிலைச்சு நின்னா நீங்க கடவுள் தன்மையிலையும் இருக்கீங்க. நீங்க தனியா போய் கடவுளை தேட வேண்டியதில்ல.
அப்போ நாம பாக்குற அன்பு, கருணை, இரக்கம் இதெல்லாமே கடவுளோட நேரடியான வெளிப்பாடுகள், அப்படிதானே?
மிகச்சரியாக. அன்புங்கிறது வெறும் உணர்ச்சி இல்ல. அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட மிக உயர்ந்த உண்மை. அதுதான் தெய்வீகம்னு இந்த வரி சொல்லுது.
வாவ்.
ஒரு சின்ன விதைக்குள்ள ஒரு பெரிய மரம் ஒளிஞ்சிருக்கிறது மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அன்புங்கிற உணர்ச்சிக்குள்ள தெய்வீகமே ஒளிஞ்சிருக்கு. அதை நாம பயிற்சி செஞ்சு வெளிக்கொண்டு வரணும். இதுதான் இந்த முழு ஆதாரமும் நம்மளை இட்டு செல்லும் இறுதி இலக்கு.
அருமை. இன்னைக்கு நாம பேச ஆரம்பிக்கும் போது அன்புனா என்னன்னு ஒரு குழப்பத்தோட ஆரம்பிச்சோம். ஆனா இந்த ஒரு பக்க ஆதாரம் ஒரு தெளிவான வரைபடத்தை கொடுத்திருக்கு.
ம்.
பொறாமையையும் குழப்பத்தையும் உருவாக்குற உடல் ஈர்ப்பு ஒரு பக்கம், சுயநலம் இல்லாத, பயமில்லாத, ஆக்கப்பூர்வமான தெய்வீக அன்பு இன்னொரு பக்கம்னு ரொம்ப தெளிவா பிரிச்சு காட்டியிருக்கு.
ஆமா, உடல் மட்டத்துல ஆரம்பிக்கிற ஒரு உணர்ச்சி எப்படி சரியான பயிற்சியின் மூலமா தூய அன்பா மாறி, அது ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையில ஆரம்பிச்சு குடும்பம், உலகம், கடைசியில தெய்வீக நிலை வரைக்கும் எப்படி அவங்கள உயர்த்துங்கிற ஒரு முழுமையான பயணத்தை இந்த ஒரு சின்ன பக்கம் நமக்கு விளக்குது.
வதில்லைன்னு சொல்லுது. பதிலுக்கு அன்பை எதிர்பார்க்கிறது மனித இயல்பா இருக்கிற அந்த உலகத்துல இதை எப்படி பாக்குறதுன்னு நாம பேசணும்.
ஆமா.
ஒருவேளை எதிர்பார்ப்பே இல்லாத அன்பு சாத்தியமான்னு கேக்குறதுக்கு பதிலா கேள்வியை நம்ம மாத்தி பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரே ஒரு உறவுல ஒரே ஒரு நாளைக்கு மட்டும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம பதிலுக்கு என்ன கிடைக்கும்னு துளி கூட சிந்திக்காம உங்களால அன்பை கொடுக்க முடியுமான்னு முயற்சி செஞ்சு பாருங்களேன்.
ம் ஒரு பரிசோதனை மாதிரி.
ஆமா, அப்படி செய்யும்போது அது அந்த உறவுல உங்க மனநிலையில, ஏன் உங்க பார்வையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு கவனிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த ஒரு நாள் அனுபவம் இந்த ஆதாரத்தோட ஆழத்தை நமக்கு உணர்த்தலாம்.